எங்களை ஆதரிக்கும் அனைவருக்கும் வணக்கம். வாங்க பதிவுக்கு செல்லலாம். குண்டடிப்பட்ட போதும் மக்கள் திலகத்தை பார்க்க போகாததற்கு காரணம் முகராசி படப்பிடிப்பில் நடந்த சம்பவம்தான். இது சங்கர் ராவ் சொன்ன ஒரு செய்தி. அரசக்கட்டளை ஷூட்டிங் நடந்து கொண்டிருந்த சமயம் நானும் ஜெயலலிதாவும் சத்யா ஸ்டுடியோவில் மக்கள் திலகம் மேக்கப் ரூமுக்கு வெளியே பெஞ்சில் உட்கார்ந்து பேசிக்கொண்டிருந்தோம். நான் அடிக்கடி வாசல் கேட்டையே பார்த்து கொண்டிருந்தேன். ஏன் இப்படி கேட்டையே பார்த்து கொண்டிருக்கீங்க என்று கேட்டார் ஜெயலலிதா. இல்லை, எம்ஜிஆர் சார் வந்தார்னா அவர் வர்றது தெரியாமல் நாம் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கக்கூடாது, அதனால தான் சொன்னேன். சொல்லி முடிப்பதற்குள் மக்கள் திலகம் கார் வந்தது. மக்கள் திலகம் காரிலிருந்து இறங்கியதும் நான் வணக்கம் வைத்தேன். ஜெயலலிதாவும் வணக்கம் வைத்தார்கள். எப்போதும் பதில் வணக்கம் வைக்கும் அவர் எங்களை பார்க்காமல் வணக்கமும் வைக்காமல் நேரே அவர் ரூமுக்கு போய்விட்டார். ஏதாவது டென்ஷனில் இருப்பாரோ என்று நினைத்து கொண்டோம். மறுநாள் வாகினி ஸ்டுடியோவில் உனக்கும் எனக்கும் தான் பொருத்தம் என்ற பாடல் ஷூட்டிங் நடந்தது. காட்சி முடிந்ததும் நான் ஸ்டார் ஸ்டில் என்றேன். அப்புறம் எடுத்துக்கலாம் என்றார். மூன்று முறை சென்று சார் ஸ்டில் என்றேன். அப்போதும் அப்புறம் பார்த்துக்கலாம் என்றார். மக்கள் திலகம் நடிக்கும் போதெல்லாம் தேவர் சார் ஷூட்டிங் ஸ்பாட்டிலேயே இருப்பார். அவர் அடிக்கடி என்ன சங்கர் ஸ்டில் எடுத்துட்டியா என்று கேட்டுக்கொண்டே இருந்தார். தேவரை பொறுத்தவரை அன்றைக்கு நடந்த ஷூட்டிங் ஸ்டில்ஸை அன்று மாலையே பார்த்து விட வேண்டும். விக்கில் ஏதாவது கரெக்ஷன் செய்யணுமா, மேக்கப்பில் ஏதாவது கரெக்ஷன் செய்யணுமா என்பதையெல்லாம் ஸ்டில்ஸை வைத்து தான் முடிவு செய்வார். அதனால் தான் அவர் அடிக்கடி கேட்டுக்கொண்டே இருந்தார். ஒரு மணிக்கு லஞ்ச் பிரேக்கும் வந்துவிட்டது. என்ன எடுத்துட்டியா என்று தேவர் கேட்டார். இல்லை சார், என்னன்னு தெரியல, அப்புறம் எடுத்துக்கலாம் அப்புறம் எடுத்துக்கலாம்னு சொல்லிக்கொண்டே இருக்கிறாரு அப்படின்னு நான் சொன்னேன். சரி சரி, பிரேக் முடிஞ்சு ஷூட்டிங் ஆரம்பித்து உடனேயாவது கேட்டு ஸ்டில்ஸ் எடுத்துடு, அப்போ தான் ஈவினிங் பிரிண்ட் பார்க்க முடியும் என்று சொன்னார். மற்ற கம்பெனி ஷூட்டிங் என்றால் மக்கள் திலகம் லஞ்ச் பிரேக் முடிந்து இரண்டரை மூணு மணிக்கு தான் செட்டுக்கு வருவார். ஆனால் தேவர் ஷூட்டிங்னா கரெக்டாக ரெண்டு மணிக்கே வந்துடுவார். சில சமயம் பதினைந்து நிமிஷம் முன்னாடியே வந்துடுவார். மக்கள் திலகம் கொஞ்சம் தூங்கி கொண்டிருந்தாலும் என்னென்ன இந்த வயசுல தூக்கம் என்று எழுப்பி செட்டுக்கு அழைத்து விடுவார் தேவர். லஞ்ச் பிரேக் முடிந்ததும் தேவர் மக்கள் திலகத்தை செட்டில் வந்து விட்டுவிட்டு தான் செல்வார். இரண்டு மணிக்கு மக்கள் திலகம் செட்டுக்கு வந்தார். இரண்டு அஞ்சுக்கு ஷூட்டிங். தேவரின் தம்பி திருமுகம்தான் டைரக்டர். அவர் ஜெயலலிதா, நாகேஷ் எல்லோரும் இருந்தாங்க. தயாரிப்பாளர் ஜி என் வேலுமணி இன்னும் சிலருடன் பெஞ்சில் அமர்ந்து பேசி கொண்டிருந்தார். ஷூட்டிங் ஆரம்பித்ததும் நான் ஆக்ஷனில் ஸ்டில் எடுத்து விட்டேன். எப்போதும் ஸ்டில் எடுக்கும்போது நடித்து முடித்த பிறகு ஸ்டில்லுக்காக தனியாக போஸ்ட் கொடுப்பார் மக்கள் திலகம். அன்று நான் அவர் நடித்து கொண்டிருந்த போதே எடுத்து விட்டேன். அவர் இதை கவனித்து விட்டார். சட்டென்று நடிப்பதை நிறுத்திவிட்டு என்ன ஸ்டில் எடுத்தியா என்று கோபமாக கேட்டார். ஆமாம் சார், ஆக்ஷனில் எடுத்தேன் என்று சொன்னேன். யாரை கேட்டு எடுத்து என்று கேட்டார்.
யாரையும் கேட்கல சார், காலையிலிருந்து கேட்டுக்கிட்டே இருந்தேன், நீங்கள் தான் வேண்டாம்னு சொல்லிட்டீங்க. தேவர் சார் வேற ஈவினிங் பிரிண்ட் பார்க்கணும்னு சொல்கிறாரு, இப்போ எடுத்தாதான் டெவலப் பண்ணி பிரிண்ட் போட்டு ஈவினிங் காட்ட முடியும் என்றேன். அதனால் எடுத்துட்டேன் என்று பயந்தபடியே சொன்னேன். சரி எடுத்துட்டியா என்று கேட்டார். எடுத்துட்டேன் சார் என்றேன். நீ கிளம்பு, போகும்போது நீ இது வரைக்கும் எவ்வளவு எடுத்தேன்னு கணக்கு கொடுத்துட்டு போ என்று கோபமாக சொன்னார். இனிமே நீ வேண்டாம், வேலையை விட்டு கிளம்பு என்பதை தான் அவர் சூசகமாக அப்படி சொன்னார். அதை புரிந்து கொண்டேன். சுற்றி எல்லோரும் இருந்ததால் எனக்கு என்னவோ போல் ஆகிவிட்டது. திடீர்னு இப்படி வேலையை விட்டு அனுப்புறாரேன்னு கோபமும் வந்துச்சு. சின்ன வயசா, இருபத்தஞ்சி வயசு தானே அப்போது எனக்கு, ரத்தம் கொதிச்சிச்சு. அதனால தான் அவர் கணக்கு கொடுத்துட்டு போன்னு சொன்னதும், you are not my boss, you want know anything about the stills ask Nagaraja Rao, or or you want know about the pictures ask mister Devar என்று சத்தம் போட்டு சொன்னேன். நான் இப்படி சொன்னதும் அப்படியே ஜெயலலிதா பத்து அடி பின்னாலே போயிட்டாங்க. திருமுகம் பின்னே போய்விட்டார். ஜி என் வேலுமணி எல்லோரும் எழுந்து நின்றுட்டாங்க. நாகேஷ் செட்டை விட்டே போய்விட்டார். தேவர் எப்போதும் மக்கள் திலகம் லஞ்ச் பிரேக் முடிந்ததும் அவர் அறையில் உட்கார்ந்துதான் களி சாப்பிடுவார். சொக்கன் என்பவர் ஓடிப்போய் களி சாப்பிட்டு கொண்டிருந்த தேவர்கிட்ட, அண்ணே அண்ணே சங்கரும் எம்ஜிஆருக்கும் முட்டிக்கிச்சு என்று சொன்னதும் அவர் பதறி அடிச்சுக்கிட்டு ஓடி வந்தார். என்ன நடந்துச்சு என்ன நடந்துச்சு என்று தேவர் கேட்டுக்கிட்டே தலை தெறிக்க ஓடி வந்தார். மக்கள் திலகம் அதையெல்லாம் கவனிக்கல, விறுவிறுன்னு நடந்து ரூமுக்குள்ள போயிட்டாரு. அறைக்குள் நுழையும் போது விக்கை கழட்டிட்டாரு. அவர் விக்கை கழட்டியதை பார்த்ததும் இனி ஷூட்டிங் அவ்வளவுதான் முடிவு பண்ணிட்டார் தேவர். மீண்டும் வேறொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.